ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம். I am that. Sri Nisargadatta Maharaj. மெய் உள்ளபடியே இருப்பது. கேட்பவர்: நான் ஒரு ஓவியன். படங்கள் வரைந்து சம்பாதிக்கிறேன். ஆன்மீக நோக்கில் இதற்கு ஏதேனும் மதிப்பு உள்ளதா? மகராஜ்: நீ வரையும் போது எதை பற்றி நினைக்கிறாய்? கேட்பவர்: நான் வரையும் போது ஓவியமும் நானும் மட்டுமே உள்ளோம். மகராஜ்: நீ அங்கு என்ன செய்கிறாய்? கேட்பவர்: நான் வரைகிறேன். மகராஜ்: இல்லை, நீ வரைவதில்லை. நீ வரையப்படுவதை பார்த்து கொண்டு இருக்கிறாய். நீ கவனிக்க மட்டுமே செய்கிறாய். மற்ற அனைத்தும் தானாகவே நிகழ்கின்றன. கேட்பவர்: படம் தானாகவே வரைந்து கொள்கிறதா? அல்லாமல் ஆழ்ந்த நான் என்னும் ஒன்று அல்லது ஏதாவது கடவுள் வரைகிறாரா? மகராஜ்: விழிப்புணர்வே மிக பெரும் ஓவியர். இந்த முழு உலகமும் ஓவியம். கேட்பவர்: யார் இந்த உலக ஓவியத்தை வரைந்தது? மகராஜ்: ஓவியர் ஓவியத்தில் உள்ளார். கேட்பவர்: ஓவியம் ஓவியரின் மனதில் உள்ளது. ஓவியர் ஓவியத்தில் உள்ளார். அது ஓவியரின் மனதில் உள்ளது. அவர் ஓவியத்தில் உள்ளார். இந்த முடிவில்லாத நிலைகளும் பரிமாணங்களும் அபத்தமாக இல்லையா? நாம் மனதில் இருக்கும் ஓவியத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் கணத்தில் அந்த மனமே ஓவியத்தில் இருக்கும்போது நாம் சாட்சிகளின் முடிவற்ற தொடர்ச்சியை பார்க்கிறோம். அதில் உயர்ந்த சாட்சி கீழான சாட்சியை பார்க்கிறது. அது இரு கண்ணாடிகளுக்கு நடுவில் நின்று கொண்டு கூட்டத்தை பார்த்து வியப்பதைப் போல உள்ளது. மகராஜ்: மிகச்சரி. நீ தனித்து இருக்கிறாய். இரண்டு கண்ணாடிகள் உள்ளன. இரண்டிற்கும் இடையில் உன் வடிவமும் பெயர்களும் கணக்கற்றவை. கேட்பவர்: நீங்கள் உலகத்தை எப்படி பார்க்கிறீர்கள்? மகராஜ்: நான் ஒரு ஓவியர். ஒரு ஓவியத்தை வரைவதை பார்க்கிறேன். ஓவியத்தை உலகம் என்றும் ஓவியரை கடவுள் என்றும் சொல்கிறேன். நான் இரண்டும் அல்ல. நான் உருவாக்குவதும் இல்லை. நான் உருவாக்கப்படவும் இல்லை. நான் அனைத்தையும் உள்ளடக்கியவன். எதுவும் என்னை உள்ளடக்கவில்லை. கேட்பவர்: நான் ஒரு மரத்தை, ஒரு முகத்தை, ஒரு சூரிய அஸ்தமனத்தை பார்க்கும்போது படம் பூரணமாக உள்ளது. நான் என் கண்களை மூடினால் என் மனதில் உள்ள பிம்பம் மங்கலாகவும் குழப்பமாகவும் உள்ளது. என் மனம்தான் படங்களை உருவாக்குகிறது என்றால் பூவை பார்க்க நான் எதற்கு கண்ணை திறக்க வேண்டும்? கண்ணை மூடும்போது ஏன் அதை உத்தேசமாக பார்க்க வேண்டும்?
மகாராஜ், அது உன் அகக்கண்களை விட புறக்கண்கள் சிறப்பாக இருப்பதால் தான். உன் மனம் முழுவதும் வெளிப்புறமாக திரும்பி உள்ளது. உன் மன உலகத்தை கவனிக்க பழகி கொண்டால் அது கண்ணால் பார்ப்பதை விட வண்ணமயமாகவும் சரியாகவும் இருப்பதை பார்க்கலாம். இதற்கு பயிற்சி தேவை. ஆனால் எதற்கு விவாதம் செய்ய வேண்டும்? நீ ஓவியத்தை உண்மையில் யார் வரைந்தாரோ அவரிடமிருந்துதான் வரவேண்டும் என்று கற்பனை செய்கிறாய். எப்போதும் நீ மூலத்தையும் காரணத்தையும் தேடுகிறாய். காரண காரிய தன்மை மனதில்தான் உள்ளது. ஞாபகம் தொடர்ச்சி என்னும் பிரம்மையை கொடுக்கிறது. திரும்ப திரும்ப நடப்பது காரண காரிய தன்மையை உருவாக்குகிறது. திரும்ப திரும்ப காரியங்கள் நடக்கும்போது நாம் ஒரு காரண தொடர்பு இருப்பதாக நினைக்கிறோம். அது ஒரு மன பழக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் பழக்கம் ஒரு தேவை அல்ல. கேட்பவர், நீங்கள் இப்போதுதான் உலகம் கடவுளால் படைக்கப்பட்டது என்று சொன்னீர்கள். மகாராஜ், மொழி என்பது மனதின் ஒரு கருவி என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மனதால் மனதிற்காக ஏற்படுத்தப்பட்டது. காரணத்தை ஒருமுறை ஒப்புக்கொண்டு விட்டால் கடவுள்தான் முடிவான காரணம். உலகம் என்பது விளைவு. அவை வித்தியாசமானவை, ஆனால் தனித்தனியானவை அல்ல. கேட்பவர், மக்கள் கடவுளை பார்ப்பதை பற்றி பேசுகிறார்கள். மகாராஜ், நீ உலகத்தை பார்க்கும்போது கடவுளை பார்க்கிறாய். கடவுளை பார்ப்பது உலகத்தை பார்ப்பதை விட வேறானது அல்ல. கடவுளை பார்க்க வேண்டுமானால் கடவுளாகவே ஆக வேண்டும். நான் என்னும் மிகச்சிறு பொறியின் வெளிச்சத்தில் எது கடவுளோ அந்த உலகத்தை நீ பார்க்கிறாய். அது வெளிப்படையாக மிகச் சிறியது. ஆனால் அறிதல் மற்றும் அன்பு செலுத்துதல் ஆகிய செயல்களில் அது முதலும் இறுதியுமாக இருப்பது. கேட்பவர், நான் கடவுளை பார்க்க உலகை பார்க்க வேண்டுமா? மகாராஜ், வேறு எப்படி? உலகம் இல்லை என்றால் கடவுள் இல்லை. கேட்பவர், என்ன மிஞ்சுகிறது? மகாராஜ், நீ பரிசுத்தமான இருத்தலாக மிஞ்சுகிறாய். கேட்பவர், அப்போது உலகத்திற்கும் கடவுளுக்கும் என்ன நிகழ்கிறது? மகாராஜ், அவையும் பரிசுத்த இருத்தல் அவ்யக்தாவாக மிஞ்சுகின்றன. கேட்பவர், அதுவும் பரந்த பெருவழியும் பரமஹாஸ் ஒன்றா? மகாராஜ், நீ அவ்வாறு சொல்லலாம். வார்த்தைகள் பொருட்டல்ல, ஏனெனில் அவை விளக்க முடியாது. இது அல்ல, அது அல்ல, நேத்தி நேத்தி என்று சொல்லி பின்னோக்கி திரும்புவதுதான் ஒரே வழி. கேட்பவர், நான் உலகத்தை எப்படி கடவுளாக பார்க்க முடியும்? உலகத்தை கடவுளாக பார்ப்பது என்பதின் அர்த்தம் என்ன?
மகாராஜ், அது ஒரு இருட்டு அறைக்குள் நுழைவதை போன்றது. நீ எதையும் பார்ப்பது இல்லை. நீ தொடலாம், ஆனால் நீ பார்க்க முடியாது. வர்ணங்கள் இல்லை, வடிவங்கள் இல்லை. ஜன்னலை திறந்தால் அறை வெளிச்சத்தால் நிரப்பப்படுகிறது. வர்ணங்களும் உருவங்களும் இருப்பிற்கு வருகின்றன. ஜன்னல் வெளிச்சத்தை கொடுக்கிறது. ஆனால் வெளிச்சத்திற்கு ஆதார மூலம் அதுவல்ல. சூரியன்தான் மூல ஆதாரம். அதை போல பொருள் இருட்டறையை போன்றது. விழிப்புணர்வு ஜன்னல் பொருள் மீது உணர்ச்சிகளையும் உணர்ந்தறிதல்களையும் வீசுகிறது. சூரியன்தான் உச்ச உயர்வு. அது பொருளுக்கும் ஒளிக்கும் மூல ஆதாரம். ஜன்னல் திறந்தோ மூடியோ இருக்கலாம். ஆனால் சூரியன் எப்போதும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அது அறைக்கு எல்லா வித்தியாசத்தையும் கொடுக்கிறது. ஆனால் சூரியனுக்கு எதுவும் இல்லை. இருப்பினும் நான் என்னும் மிகச் சிறிய ஒன்றிற்கு இவை எல்லாமே இரண்டாம் பட்சம். நான் என்பது இல்லாமல் எதுவுமே இல்லை. எல்லா அறிவும் நான் என்பதை பற்றியே. நான் என்பதை பற்றிய தவறான கருத்து பந்தத்தை ஏற்படுத்தும். சரியான அறிவு சுதந்திரத்தையும் சந்தோஷத்தையும் அடையும். கேட்பவர், நான் என்பதும் அங்கு உள்ளது என்பதும் ஒன்றா? மகாராஜ், நான் என்பது உள்ளே குறிக்கிறது, அங்கு உள்ளது என்பது வெளியே குறிக்கிறது. இரண்டும் இருத்தல் என்னும் உணர்வை அடிப்படையாக கொண்டவை. கேட்பவர், அதுவும் இருப்பு என்னும் அனுபவமும் ஒன்றா? மகாராஜ், இருப்பு என்பது ஏதோ ஒன்றாக இருப்பது, ஒரு பொருளாக, ஒரு உணர்ச்சியாக, ஒரு எண்ணமாக, ஒரு கருத்தாக. எல்லா இருப்பவைகளும் குறிப்பிட்ட ஒவ்வொரு மாதிரியானவையே. ஒவ்வொரு இருத்தலும் மற்ற ஒவ்வொரு இருத்தலுடன் ஒத்து போகும் தன்மையை உடையதால் இருத்தல் மட்டுமே பிரபஞ்சமயமானது. இருப்புகள் மோதிக்கொள்ளும், இருத்தல் ஒருபோதும் மோதிக்கொள்ளாது. இருப்பு என்பது குறிப்பிட்ட ஒன்றாக ஆவது, மாற்றமடைவது, பிறப்பது, இறப்பது, மறுபடியும் பிறப்பது. ஆனால் இருத்தலில் அமைதியான சாந்தம் மட்டுமே இருக்கும். கேட்பவர், நான் உலகை உருவாக்கினால் அதை ஏன் மோசமாக படைத்தேன்? மகாராஜ், ஒவ்வொருவரும் அவருடைய சொந்த உலகத்தில் வாழ்கிறார். எல்லா உலகங்களும் சமமாக நல்லவையோ மோசமானவையோ அல்ல. கேட்பவர், எது வித்தியாசத்தை தீர்மானிக்கிறது? மகாராஜ், உலகத்தை உருவகப்படுத்தும் மனம். அது விரும்பும்படி வர்ணங்களை கொடுக்கிறது. நீ ஒருவரை சந்தித்தால் அவர் ஒரு அந்நியர். அவரை மணந்தால் அவர் உன்னில் ஒரு பகுதியாக விடுவார். நீ சண்டை போட்டு கொண்டால் அவர் உன் எதிரியாகி விடுகிறார். உன் மனப்பாங்குதான் அவர் உனக்கு என்னவாக இருக்கிறார் என்று தீர்மானிக்கிறது. கேட்பவர், என் உலகம் அகச்சார்புடையதாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அதனால் அது மாய தோற்றத்தை கொடுக்கிறதா?
மகராஜ், அது அகச்சார்புடையதாக இருக்கும் வரை மாயத்தன்மை கொண்டதாகும். அந்த அளவில் மட்டும் மெய் என்பது உள்ளபடியே இருப்பது. கேட்பவர், உள்ளபடியே இருப்பது என்பது என்ன? நீங்கள் இந்த உலகம் அகச்சார்புடையது என்று சொன்னீர்கள். இப்போது உள்ளபடியே இருப்பதை பற்றி பேசுகிறீர்கள். எல்லாமும் அகச்சார்பு உடையவை அல்லவா? மகராஜ், எல்லாமும் அகச்சார்புடையவை. ஆனால் மெய் உள்ளபடியே இருப்பது. கேட்பவர், எந்த அர்த்தத்தில்? மகராஜ், அது ஞாபகங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் அச்சங்களையும் விருப்பு வெறுப்புகளையும் வாசனைகளையும் பழக்க வழக்கங்களையும் சார்ந்து இருப்பதில்லை. எல்லாமும் அவை உள்ளவாறே பார்க்கப்படுகின்றன. கேட்பவர், அதைத்தான் நீங்கள் நான்காம் நிலை துரியம் என்று சொல்கிறீர்களா? மகராஜ், எப்படி வேண்டுமானாலும் சொல்லிக்கொள். அது கெட்டியானது, ஸ்திரமானது, மாற்றமில்லாதது, தோற்றமில்லாதது, முடிவில்லாதது, எப்போதும் புதியது, எப்போதும் மலர்ச்சியானது. கேட்பவர், எப்படி அதை அடைவது? மகராஜ், ஆசையற்றும் அச்சமற்றும் இருப்பது உன்னை அங்கு கொண்டு போய் சேர்க்கும். தொடரும். ஓம்.